தம்பி ஆதவ் அர்ஜுன் கோபால், நக்கீரன் கோபால், அவரோட முழு பேர் ராஜகோபால். நக்கீரன் கோபால் கிட்ட போய் நீ முரண்டு பிடிக்கிறிய, உனக்கு என்ன வயசுப்பா தம்பி? ஏதோ பணம் இருக்குங்கிறதுனால பணம் இருந்தா நீ வந்து எந்த அரசியல் கட்சியிலையும் எந்த பதவியிலையும் போய் யார் வேணாலும் பேசுவியா? அதாவது நாலு ஸ்டேட்டுக்கு தண்ணி காட்டின ஒரு மனுஷன் இருந்தார், சிம்ம சொப்பனமாக இருந்தார். அவர் தான் சந்தன கடத்தல் வீரப்பன். அவரு ராஜ்குமாரை கடத்திட்டாரு. ராஜ்குமார் என்னன்னு தெரியுமா? நீங்க அப்போ வந்து விரல் சூப்பிட்டு இருந்திருப்பீங்க. தமிழ்நாட்டில் எம்ஜிஆர் சிவாஜி போல, ஆந்திராவில் என் டி ராமாராவ் நாகேஸ்வர ராவ் போல, மலையாளத்தில் பிரேம் நசீர் மது போல, கன்னடத்தில் யாரும் இல்லைங்க. கன்னடத்தில் ஒரே ஒரு சூப்பர் ஸ்டார் அவர் ராஜ்குமார் தான். அவரே கடத்தி கொண்டு போய் வேலை காட்டினாப்புல. இதனால தமிழ்நாடு கர்நாடகாவுக்குள்ள மிகப்பெரிய வன்முறை நடக்கிற போல இருந்துச்சு. அப்போது கலைஞர் என்ன பண்ணுறாரு, என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு ஸ்டேட்லேயும் அமைதி உண்டாவதற்காக நேரில் போய் பேசுறதுக்கு தூதுவனாக போனவர் தான் நக்கீரன் கோபால். அது வந்து என்னமோ சந்தன கடத்தல் வீரப்பன் பஸ் ஸ்டாண்டு எங்க அப்படிங்கிற மாதிரி இல்லை, அது காட்டுக்குள்ளே எங்கேயோ போகணும், அவர் எங்கேயோ இருப்பார், சொல்லணும். வந்தவர் வந்து போலீஸுக்கு உணர்ந்தையாக இருக்காரான்னு அவன்லாம் பார்த்துக்கணும். கொஞ்சம் சாத்தியம்லாம் பொட்டுன்னு போட்டு தள்ளிடுவான். ஏன்னா ஏற்கனவே நூற்றுக்கும் மேற்பட்ட கொலை கேஸுகள் சந்தன கடத்தல் வீரப்பன் மேல இருக்கு. அது பாதிக்கு மேலே அவர் பக்கம் நியாயம் இருக்குன்னு கூட சொல்கிறாங்க. நிறைய அராஜகமாக இருந்த ஃபாரஸ்ட் ரேஞ்ச் ஆஃபீஸர், போலீஸ் ஆஃபீஸர்லாம் போட்டு தள்ளினாருன்னு சொல்லுவாங்க. அவன் இருந்தாருன்னா கர்நாடகா தண்ணியே விட்டுட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட சந்தன கடத்தல் வீரப்பன்ட்ட போய் பேட்டி எடுக்கிறது, அப்புறம் அவர்கிட்ட போய் சமரசத்துக்கு பேசி கொஞ்சம் கொஞ்சமாக அவரை வந்து வழிக்கு கொண்டு வந்து ராஜ்குமார் முழுதாக விடுதலை அடைந்து கர்நாடகா ஸ்டேட்டுக்கு போய் ரெண்டு நாட்டுக்கு நடுவில் இருந்த மிகப்பெரிய கலவரத்தை தடுத்து நிறுத்திய மிகப்பெரிய பெருமை ராஜகோபாலுக்கு உண்டு, அதாவது நக்கீரன் கோபாலுக்கு உண்டு. உங்க ஐயா போய் அப்படியே தலைவாக்கு கை சலாம் போட்டார, அந்த அம்மாவே எதிர்த்து நின்று அரசியல் செஞ்ச ஒரு சாதாரண பத்திரிகையாளராக இருந்தவர் ராஜ கோபால். அவங்க ஆஃபீஸில் தண்ணி கட்டு கரண்ட்டு கட்டு எல்லாம் பண்ணி அடியால் விட்டு அடித்து ஆளுங்கட்சியை இருந்து அந்த பொடா சட்டெல்லாம் போட்டு ஏகப்பட்ட கேஸுகள் வாங்கி தலை நிமிர்ந்து நிற்கிறாரு. அவரு மீசை வச்சுக்கிறதுக்கு தகுதியானவர், உனக்கு மீசை வச்சுக்கிறதுக்கு தகுதி இல்லை. இந்த அமைப்பிலே புரிஞ்சிருச்சா? அதனால மீசை இல்லாத நீ மிகப்பெரிய மீசை உள்ள பாரம்பரியம் கண்டு எதிர்த்து நிற்கிறதுங்கிறது சூரியனுக்கு முன்னாடி.